ஃபோனே ஃபுல்லா ரீஷாட் அடிச்சுட்டு தான் இது பண்ணுவானுங்க.
நம்பர் பேராது.
நம்பர்லாம் போயிரும். அதுக்கு முன்னாடி நீ எழுதி வச்சுக்க. நீ வந்துட்டு ஏதோ மெயில்ல சேவ் பண்ணியிருந்தா இருக்கும். வெறும் ஃபோன்ல சேவ் பண்ணா இருக்காது.
மெயில் ஃபோனில் தான் சேவ் பண்ணியிருக்கு.
அப்ப இல்லாட்டி முக்கியமான நம்பர்லாம் எடுத்து ஒரு ஷீட்ல எழுதி வச்சுக்கோ.
ஆ.
அதுக்கப்புறம் செல்ல போய் குடு கடையில.
ஜீ தமிழ் செல்லில் இது இல்லைன்னா இதில் பார்ப்பேன். கரண்ட்டுக்கு இது இல்லைன்னா சன் டிவி, ஜீ தமிழில் சீரியல் இதில் பார்ப்பேன்.
சீரியல் பாப்ப செல்லுல.
இப்போ அது இல்லை, சேவ் பண்ணுறது இல்லை, இது இல்லை.
எத்தன வருஷம் ஆகுது ஃபோன் எடுத்து?
இதான் ரெண்டாவது வருஷம் நடக்குது.
ரெண்டு வருஷம் தான் ஆகுதா? அதுக்குள்ளே வந்து
ஒரு வருஷம் தான் ஆகும். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தானே. ஒரு வருஷம் தான் ஒர்க் ஆகும்னு சொன்னாங்க.
அதான் அதான் ஃபோன் குவாலிட்டிய பொறுத்து.
ஆ, ஒரு வருஷம் தான் ஆகும். நீங்கள் கா இது ரேட் அதிகமாக கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
காசு அப்போ இல்லை, கம்மியாக ஃபோன் பண்ண போதுன்ட்டு எடுத்தேன்.
அதெல்லாம் அப்படிதான் ஃபோன் பண்றதுக்கு இருந்தா போதும் போதும்னு எடுக்க வேண்டியதுதான். அப்புறம் வர வர கைக்கு வர வர நாடகம் பாக்குறது, ஷார்ட்ஸ் பாக்குறது.
ஆ. இப்போ என்னன்னா பிள்ளைங்களுக்கு இது வாட்ஸ்அப்பில் வரும் வேற ஹோம் ஒர்க்கு.
ஆமா, என்ன ஹோ ஹோம் ஒர்க் இருக்குன்ட்டு வரும்.
ஆ, என் செல்லில் தான் ஏற்றுருக்கேன் வேற. அதான் இப்போ பிரச்சனையே.
இல்லாட்டி அவங்க ஸ்கூல் மேம்க்கு கால் பண்ணி மாமா நம்பர குடுத்துரு. அவங்க குரூப்ல இது ஜாயின் பண்ணிப்பாங்க.
சஞ்சய் நம்பர் என்கிட்ட தான் இருக்குது, அந்த நம்பருக்கு வராது. அபியாவுக்கும் அபியா அபியாவுக்கும் கோபியாவுக்கும் தான் மாமா நம்பரில் வரும்.
ம்.
சஞ்சய் என் நம்பரில் வரும்.
ஆ.
என்ன பண்ணுறது தெரியல. அதுதான் ரெண்டு நம்பரையும் கொடுக்குறது.
ம்.
அந்த பிள்ளைங்க என் நம்பர் கொடுத்துருந்துருக்குங்க.
சேர் சரிக்கா. சாரிப்பா, உங்கள தான் கேட்டேன். என்னையவாப்பா? புடிக்கும்பா, புடிக்கும். கவிதை புடிக்கும்பா. புரியலப்பா. உன் அருகில் உன் நினைவில் மட்டுமே என் மகிழ்ச்சி எல்லாம். உன் அருகில் உன் நினைவில் மட்டுமே என் மகிழ்ச்சி எல்லாம். அடுத்து நீங்களா? ஆஹ. சொல்லுங்க, சொல்லுங்க. பாரேன், என்ன தம்பி நீங்களுமா? காதல் என்ன புரியல. படிக்கிறேன் கேளுங்க. காதல் பிடிக்குள் சிக்கி காற் சாரி காதல் பிடிக்குள் சிக்கி காற்றும் திணறுகிறது. கொஞ்சம் இடைவெளி விடு, பிழைத்து போகட்டும். சத்தியமா என்னால முடியல. எங்க ஹரிய காணோம். நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க பாத்தீங்களா? ஆ, ஆ. என்னப்பா கோகுல்? என்ன சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? சிவகுமாருக்கு வேற வேலை இல்லையா? ம்.
தொலைதூரம் நீ போனால் உன்னை தேடி வெகு தூரம் பயணிக்கிறது உள்ளம். ஏங்க எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சிரிப்பு தாங்க வருது. சிரிப்பு ஒரு நல்லா இருக்கு. இருந்தாலும் இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சிரிப்பு தாங்க வருது எனக்கு சத்தியமா. நல்லா கவிதை சொல்கிறீங்க. ம். ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒரு டேலண்ட் இருக்கிறது வேணா உண்மைதான் அது இல்லைப்பா. சின்னதுரை என்னக்கா பண்ணுற? சொல்லு தம்பி. சும்மா தான் தம்பி இருக்கேன். லைவ் போட்டுட்டு பேசிகிட்டு இருக்கேன் நண்பர்கள் அனைவர்கிட்டையும். சிவகுமார் தயவு செய்து நல்லா பேசுகிற மாதிரி இருந்தால் லைவ்ல பேசுங்கப்பா. இல்லாட்டி வெளியே ஓடிடுங்க. சத்தியமாக நீங்களாம் லைவ்ல பேசல நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். நல்லா பேசுகிறவங்க மட்டும் லைவ்ல பேசுங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்க. சரிங்களா? ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க அங்கிள். ஏதோ இருக்கேன்ப்பா. ம். முருகா அங்கிள், முருகா அங்கிள் நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாமி, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே பாய், ஓகே பாய்ப்பா. ஓகே பாய் சிவா, பாய். தான் சாரி, உங்கள் அம்மாட்ட போய் கேளுடா அருண். அறிவு கட்ட பரதேசி நாயே, போ வெளியே போ. நான் அதாவது கேட்டுருவேன் சரிங்களா? தயவுசெய்து பேட் கமெண்ட் பண்ணுறவங்க போயிருங்க. யாருப்பா அது? ம்.